வணக்கம் ரஹமத்துலா இவரக்காதவர் இப்போ பர்த்டே கொண்டாடக்கூடாதுன்னா எவ்வளோ சொன்னாலும் திருப்பி திருப்பி எல்லாருமே அதுக்காக ஒரு ட்ரெஸ் எடுத்து இப்ப நபிக்கு கூட இது இருக்குன்னு சொல்லிக்கலாம் பிறந்தநாள் இருக்கலாம் நடக்கிறாங்கள்ல அந்த இதுக்கு ஒரு சொன்னோம் என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய ஒரு நிலையும் அதற்காகவே பிரத்தியேகமான ஆடைகள் அணியக்கூடியதும் அந்த மாதிரி இருக்கிறாங்கள இது வந்து மார்க்கத்துல உள்ளதா எதோ ரசூல்லாவுடைய பிறந்த நாள் என்ன செய்கிறாங்க கொண்டாடுறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க முதல்ல பிறந்த நாளை எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் பிறந்த நாள் கொண்டாடுதல் என்பது இஸ்லாத்தில் காட்டி தந்த வழிமுறை கிடையாது ரசூல்லாம் அப்படி சொல்லலை நாளை வந்து என்ன செய்யல கொண்டாட சொல்லலை அவங்க இருந்த நாற்பது வயசுல இறைத்துதலாகி அவங்க இருந்த அந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலத்துல எப்பவுமே என்ன செய்யல அந்த பிறந்தநாள் நாள் கொண்டாடவே இல்லை அவங்க பிறந்தநாள் நாள் எந்த ஒரு சம்பவமே கிடையாது அப்போ பிறந்தநாள் ரசுல்லாவே கொண்டாடாது போகுது அவங்க மகளுக்கு பிறந்தநாள் கொண்டாடினாங்களா பாத்திமார் எளியல் தான் அன்ஹா அவர்களுக்கு கொண்டாடினாங்களா நிறைய மகள்கள் இருந்தாங்களா அவங்களுக்கு பிறந்தநாள் கொண்டாடினாங்களா யாருக்குமே பிறந்தநாள் கொண்டாடல அவங்க மனைவிகளுக்கு பிறந்தநாள் கொண்டாடினாங்களா கிடையாது யாருக்குமே ரசுல்லா பிறந்தநாள் கொண்டாடல பிறந்தநாள் கொண்டாட சொல்லியும் சொல்லவும் இல்லை இன்னும் சொல்ல போனால் பிறந்தநாள் கொண்டாடுவதல் என்பது மாற்று மதத்தவர்களுடைய கலாச்சாரம் இவங்க கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரத்துல ஒன்று என்னன்னு சொன்னா பிறந்தநாள் நினைச்சுவாங்க அவங்க கொண்டாடுவாங்க நம்ம இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டே ரெண்டு பண்டிகை தான் மெயினானது ஒண்ணு ஹஜ்ஜி பெருநாள் இன்னொன்று ரமலான் நோம்பு பெருநாள் இந்த ரெண்டு தான் நமக்கு பெருநாளாக கொண்டாடப்பட்டக்கூடிய ஒரு விஷயம் இன்னும் சில விவாதத்துகள்லாம் சொல்லப்பட்டு தந்திருக்காரு வைக்க சொல்லி நம்ம மொஹர் வந்து நோம்பு வைக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அது அல்லாம நமக்கு அதையே நம்ம கொண்டாடுறதுக்கே பெரிய பொருளாதார கஷ்டமாக இருக்குது ஒரு பெருநாக்கு ஹஜ் பர்னா நோம்பு பெருனாக்கு ட்ரெஸ் எடுக்கிறவங்க ஹஜ் பர்னாக்கு ட்ரெஸ் எடுக்கிறது கிடையாது காரணம் என்ன கஷ்டம் அது என்ன நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் என்பது எல்லாமே ஹலால்ல சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறதுனால பொருளாதாரத்தை பார்த்து பார்த்து திரட்டக்கூடிய ஒரு நிலைக்கு ஏராளமான விதத்தான நிலையோ நிறைய விசேஷங்களையோ இஸ்லாம் நமக்கு சொல்லி தரலை அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் பிறந்த நாள் என்பது இஸ்லாத்தில் கிடையாது சரி பிறந்த நாள் என்பது அறிவுபூர்வமா இருக்கு அப்படின்னு சொன்னா அதுவும் கிடையாது ஏன்னா இப்போ வந்து ஒருத்தன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிறகுறான் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு வயசுங்கிறான் இல்லையா ஜனவரி மாசம் இது ஆங்கில வருட அது ஓகே அதே தமிழ் வருட பிறப்புக்கு அதே நாள் வராது அப்படித்தானே அதே தெலுங்கு வருட அதே நாள் வராது ஒவ்வொரு மாநிலத்திலயும் ஒவ்வொரு வருட பிறப்பு இருக்குது மலையாளத்துக்கு ஒரு வருடப்பு இருக்கு தெலுங்குக்கு ஒன்று இருக்கு தமிழுக்கு ஒரு வருட இருக்குது அரபுக்கு ஒன்று இருக்குது இல்லையா உருதுக்கு ஒன்று இருக்கு உலகத்துல இந்த வருடப்பெருப்புங்கிறது நிறைய இருக்குது நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆங்கிலத்தை எடுத்துக்கிட்டு இருக்கோம் நல்லா விளங்கியாங்க ஆங்கிலத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறது உலகளாவிய அளவுல எல்லாரும் யூனிஃபார்மா இருக்கணும் எடுத்ததே தவிர வருடப்பிறப்புங்கிறது வந்து எல்லா மருத்துவர்களுக்கும் வித்தியாசமாக வச்சிருக்கிறான் இல்லையா அப்ப அவங்க பாத்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு வைங்க ஒரு ஆளுக்கு திங்கிழமை வரும் ஒரு நாள் வரும் புதன்கிழமை வரும் அடுத்த வாரம் வரும் அடுத்த மாதம் வரும் இப்போ எந்த எது பிறந்தநாள் எது பிறந்த பிறந்தநாளுங்கிறது பிறந்த நாள் தான் என்னைக்கு பிறந்தாங்களோ அதான் பிறந்தநாள் பிறந்ததுலேருந்து இப்போ முப்பது வருஷம் வைங்க முப்பது வருஷத்தை நம்ம இழந்துட்டோம் ஒரு பத்து வருஷம் இருப்போம்னா பத்து வருஷத்துக்கு தான் நமக்கு வாழ்நாள் இருக்கிறது அப்போ உதாரணத்துக்கு இங்கேருந்து திருநெல்வேலி வரைக்கும் போகிறீங்கன்னு வைங்க ஒரு பேச்சுக்கு இங்கேருந்து திருநெல்வேலி மெட்ராஸ் டு திருநெல்வேலி போகிறீங்க போகும்போது ட்ரெயின் ஏறிட்டீங்க ஏறின உடனே நேரம் விழுப்புரம் வருது விழுப்புரம் வந்த உங்களுக்கு ஏழ்நூறு கிலோமீட்டர் ஐநூறு அறுநூறு கிலோமீட்டராக மாறிடும் திருச்சி வருது முந்நூற்றம்பது கிலோமீட்டராக மாறிடும் விருதுநகர் வருது நூற்றம்பது கிலோமீட்டராக மாறிடும் இல்லையா அப்போ நீங்கள் திருநெல்வேலியை நெருங்கும் போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தான் அஞ்சு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் அப்போ மரணத்தை நோக்கி ஒரு பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் மரணத்தை நோக்கி பயணம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இவன் ஒவ்வொரு வருஷமும் விழா கொண்டாடிக்கிட்டே போய் லாஸ்ட்ல போய் மரணம் தான் அடைகிறான் இல்லையா மரணத்தை நோக்கி போகக்கூடியது எப்படி வந்து பிறந்த ஒரு நிலை இருக்குங்கிற ஒரு பகுத்தறிவு கேள்வியும் இருக்கிறது ஆனாலும் கூட அது வந்து சரியான ஒரு நிலை கிடையாது அப்படிங்கறது நம்ம விளங்கி கொள்ள வேண்டும் மார்க்கத்துல அது சொல்லப்படல ரசூலாவும் அதை காட்டி தரல ஆனா ரசூலா பேர்ல நினைச்சாங்க பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அது தவறான ஒரு விஷயம் அல்லாஹ் அல்லாஹா الله <Sess> اكبر <Sess>